ஃபாரினில் போயிட்டு மேற்படிப்பு படிக்கிறதுக்காக ஏர்போர்ட்டு போன பொண்ணு நேராக யமலோகம் போயிடுச்சு. ஏர்போர்ட்டுக்கு போய் ஏரோப்ளேனில் ஏறுறதுக்கு முன்னாடி நெஞ்சை பிடிச்சிட்டு கீழே சரிஞ்சிச்சு. இந்தியாவிலேயே ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் சேர்க்குறப்ப புள்ள செத்து போச்சுன்ட்டாங்க. என்ன காரணமாக இருக்குன்னு நினைக்கிறிய? சின்ன வயசு தான், அதான் மேற்படிப்பு படிக்க போனால் ஒரு 23 24 வயசு அதிகபட்சம். அந்த பொண்ணு இங்கிலாந்துக்கு போகுது, செத்துருச்சு. ஆனால் அந்த பொண்ணுக்கு தான் சாக போகிறோம், ஆனால் இதை பண்ணால் தான் செத்துருவோம் அப்படின்னு தெரிஞ்சே பண்ணியிருக்கு. அதுதான் இதில் அல்டிமேட். ஆஸ்பத்திரியில் சொல்லியிருக்கு, நான் செத்தேன்னா அதை நான் சாப்பிட்ருக்கேன், நான் செத்துருவேனா அப்படின்னு ஆஸ்பத்திரி தெரிஞ்சே இதெல்லாம் பண்ணியிருக்கு. அது ஃப்ளைட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி வீட்டிலேருந்து யார்கிட்ட ஃபோன் பேசியிருக்கு. கேரளாவில் இருக்க பொண்ணு ஃபோன் பேசியிருக்கு. வீட்டுக்கு பக்கத்தில் நம்ம எப்பவுமே இந்த கார்டனிங்லாம் வச்சுருப்பாங்கள்ல, ஃபாரின் போய் படிக்கிறதுனா ஓரளவுக்கு கொஞ்சம் நல்ல ஃபேமிலி நல்ல இடம் அதெல்லாம் இருக்கு இல்லையா. அப்படியே ஃபோனில் பேசிக்கிட்டு நமக்கெல்லாம் ஒரு பழக்கம் இருக்குது. ஃபோனில் பேசுகிறப்ப ஏதாச்சும் சின்ன சின்னதாக சில பேருக்கு பழக்கம் இருக்குது இல்லையா, கையில் அப்படியே இந்த ஏதாவது இருந்தால் அப்படியே போட்டு போட்டு விளையாடுறது, எழுதுறது, கிறுக்கிறது, உதைக்கிறது. இல்லை சில பேருக்கு வந்து எதையாச்சும் சாப்பிட்றது. ஃபோன் பேசும்போது அவங்களுக்கு திங்கணும்னு தோணும், அது வரைக்கும் பேசாமல் தான் இருப்பாங்க. அந்த மாதிரி இந்த பொண்ணு பக்கத்தில் நின்று ஃபோன் பேசிகிட்டு இருக்கப்போ அந்த செடி கொடியெல்லாம் இருந்திருக்கு. அந்த செடி கொடியை அப்படியே லைட்டாக அப்படியே பிச்சு பிச்சு திங்கிறதுக்கு வேறு எதுவுமே இல்லை போல. பாவம் ஆடு மாடு மாதிரி அள்ளி மேய்ஞ்சிருக்கு. ஆனால் ஆடு மாடு கூட பார்த்து தான் சாப்பிடும். இந்த ஃபோன் பேசும்போது வேறு எதையும் பண்ணாதுன்னு சொல்லுவாங்க, வேறு எந்த வேலையும் பண்ணாதீங்க அப்படிமா. ஏன் தெரியுமா? நமக்கு மைண்டுக்கு தெரிஞ்சாலும் அந்த வேலையை நம்ம அந்த ஃபோன் பேசுகிறப்ப நமக்கு அதில் நீங்கள் பல மல்டி டாஸ்கிங்காக இருக்கலாம். ஆனால் உங்களையும் அறியாமல், ஏன்னா உங்களோட ஃபோக்கஸ் பூரா அதில் தான் உட்காந்துருக்கு, இதில் இருக்காது. ஒருவேளை இந்த வேலை பார்க்குறது இருந்தால் ஃபோனில் பேசுகிறது கேட்காது. ஸோ ஏதாச்சும் ஒரு வேலையை தான் நம்ம வந்து ஆல்ரெடி ஃபோக்கஸ்டாக இருப்போம். நம்ம வந்து நம்மளாம் பெருசாக நினச்சிக்கிட்டு இருக்கோம் இந்த மல்டி டாஸ்கிங், ஒரே நேரத்தில் 2 வேலை பார்க்குறது, 3 வேலை பார்க்குறது, ஒரு வேலையும் உருப்படியாக நடக்காது. மல்டி டாஸ்கிங் அப்படின்றது பைத்தியக்காரத்தனம். உண்மை அதுதான். மல்டி டாஸ்கிங்கிறது பைத்தியக்காரத்தனம். மல்டி டாஸ்கிங்கிறது என்ன தெரியுமா? காலையில் 9லேருந்து 10 வரையும் ஒரு வேலையை பார்க்குறது, 10லேருந்து 11 அதுதான் மல்டி டாஸ்கிங். 9லேருந்து 10 வரை மணி, அதான் 9லேருந்து 10க்குள்ளேயே நான் 11 வேலை பார்ப்பேன் அப்படின்றது மல்டி டாஸ்கிங் கிடையாது, உருப்படியாக பார்க்க முடியாது. இப்போ அந்த மாதிரி அந்த பொண்ணை பேசிக்கிட்டே வாயில் அள்ளி போட்டிருக்கணும். அது மாதிரி ஏர்போர்ட்டுக்கு போயிடுச்சு. ஆஸ்பத்திரி நெஞ்சை பிடிச்சி போகும்போது அந்த பொண்ணு சொல்லியிருக்கு, அரளி விதையை, அதாவது அரளி பூவையும் அரளி இலையையும் நான் சாப்பிட்டேன், நான் செத்துருவேனா. அது தெரிஞ்சே சாப்பிட்ருக்கு. அந்த மூதேவி ஏர்போர்ட்டுக்கு போகிறது சாப்பிடும் போதே தெரிஞ்சில்ல, சாப்பிட்டதுக்கப்புறம் தெரிஞ்சிருக்கலாம், ஆஸ்பத்திரிக்கு போய் தொலைஞ்சிருக்கலாம்ல. சரி இது என்ன பண்ணிடும் அப்படின்ற ஒரு அசால்ட்டு. இதுக்கெல்லாமா நம்ம சாப்பிட்றோம், இத்தினூண்டு 2-3 இலை நம்ம எவ்வளோ நாள் சாப்பிட்ருக்கோம், அவ்வளவு சாப்பிட்ருக்கோம், இதில் போய் நம்ம செத்துருவோமா அப்படின்ற ஒரு நினப்பு. இப்போ அந்த பொண்ணு செத்து போச்சு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவு தூரம் உங்கள் உசுரை காப்பாற்றிக்க முடியுமோ, உங்கள் உசுரை, நீங்கள் மற்ற உசுரை எல்லாம் காப்பாற்ற வேண்டாம், உங்கள் உசுரை எந்த அளவுக்கு காப்பாற்ற முடியுமோ அந்த அளவுக்கு முடிஞ்ச வரையும் கான்சியஸாக உசுரை காப்பாற்றிக்க பார்த்துக்குங்க. எதையுமே அசால்ட்டாக நினச்சி அள்ளி போட்டு இல்லை செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஐயோ இதை செஞ்சுட்டோமே நினச்சி ஃபீல் பண்ணாதீங்க. முடிஞ்சது முடிஞ்சது. ஆ, இப்போ சொல்லுங்கள், இனிமேல் யாராவது ஃபோன் பேசிட்டு வேறு வேலை ஏதாவது பார்ப்பீங்க?